ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ரெசிபி எதுவுமே பார்க்க போகிறது இல்லைங்க. கிச்சன் க்ளீனிங் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கிச்சன் க்ளீனிங்னு சொன்னாலே அதில் மொத்த வீட்டோட பொருட்களுமே அடங்கிரும். ஏன்னா கிச்சனில் நம்ம புழங்குற பாத்திரம், சமைக்கிற பாத்திரம், பரிமாறுற பாத்திரம், சமையலுக்கு தேவையான பொருள் வாங்கி ஸ்டோர் பண்ணுறது ஒரு இடம், சின்ன சின்ன பொருளாக ஸ்டோர் பண்ணுறது ஒரு இடம், இது எல்லாத்தையுமே அடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு அலமாரி, ஒரு ஸ்டாண்டு, இப்படின்னு எக்கச்சக்கமான பொருள் வந்து கிச்சனில் அடங்கிரும். இவ்வளோத்தையும் நம்ம மொத்தமாக க்ளீன் பண்ணால் நம்மளால் கண்டிப்பாக க்ளீன் பண்ணவே முடியாது. ஏதாவது ஃபெஸ்டிவல், ஃபங்க்ஷன் இது போலனா நம்ம அது மாதிரி பண்ணலாம். அப்போ அப்பப்போ நம்ம அப்படியே வச்சோன்னா இது ரொம்ப டஸ்ட் ஆகிடும், மொத்தமாகவும் சேர்ந்து செய்ய முடியாது. அப்போ இதை அப்பப்போ எப்படி சின்ன சின்னதாக க்ளீன் பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் அடுப்பு மேடை பக்கத்துலேருந்தே வர்றேன். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஸ்டவ்வுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டாண்டு போட்டு இதில் வந்து கல் உப்பு, தூள் உப்பு, எண்ணெய் ஜாடி, நெய் ஜாடி இதெல்லாம் வைப்பேன். முதல்ல நம்ம இதை இன்றைக்கி க்ளீன் பண்ணிடலாம். இந்த ஜாடி எடுத்துகிட்டு பாருங்கள், எண்ணெய் ஜாடி போட்டு வைக்கிறதுக்கு கீழே இந்த சீட்டு போட்டிருப்பேன். இப்போ தீபாவளி நேரம் நிறைய எண்ணெய் பலகாரம் செஞ்சு வடிய வடிய விட்டதுனால இந்த சீட்டு ரொம்ப அழுக்காயிடுச்சு, எனக்கு இந்த அளவுக்கு வராது. இதை இப்போ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்துடலாம். அதுக்காக இது தூக்கி போட முடியாதுங்க. ஏன்னா அந்த கம்பி கம்பியாக இருக்கிற ஸ்டாண்டில் இது போல் சீட்டு போட்டு வச்சா தான் நமக்கு பாத்திரங்களை வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதுக்கு நம்ம வெந்நீர் வச்சிடலாம் அடுப்பில். அடுத்ததாக நம்ம க்ளீன் பண்ண போகிறது இந்த ஸ்பைசஸ் வைக்கிற ஸ்டாண்டு, அந்த பாட்டிலுங்களும் தான். இப்போ இதில் பார்த்திங்கன்னா கண்ணாடி பாட்டில் எல்லாமே இதில் நான் வச்சுருப்பேன். இப்போ இந்த பாட்டிலெலாம் நான் மொத்தமாகவே கழுவ மாட்டேன். இப்போ இன்றைக்கி ஒரு மஞ்சத்தூள் காலி ஆகுதுன்னா அடுத்து அந்த மஞ்சத்தூள் டப்பாவை அப்படியே கழுவிட்டு காய வச்சு மஞ்சத்தூள் போட்டு வச்சுருவேன். மிளகு ஜீரகத்தூள் கா காலி ஆகுச்சுன்னா அப்படியே அதை கழுவிட்டு நான் தூக்கி வச்சுருவேன். அப்போ நமக்கு வந்து அப்பப்போ அந்த பாட்டில் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அந்த பாட்டில் நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு பொருளும் ஒரு நாளைக்கு காலியாகும். அப்போ அதை நம்ம க்ளீன் பண்ணிட்டு வந்தோம்னா அந்த வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை, வாரத்துக்கு ஒரு தடவை பார்த்திங்கன்னா அந்த ஸ்டாண்டே எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த செல்ஃபை நல்லா தொடச்சி விட்டுட்டு அப்படியே நம்ம வச்சிடலாம். அப்போ நம்ம வந்து வேலை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், இழுத்து போட்டு செய்யாத அளவுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வச்ச தண்ணி சுட்டுருச்சு. இப்போ இதில் இந்த சீட்டெல்லாம் ஊற வச்சுட்டு வந்துடலாம். இந்த தண்ணியில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் விம் லிக்விட் வந்து சேர்த்துருக்கிறேன். பாத்திரம் கழுவோம் இல்லையா, அதை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம இந்த வச்சுருக்க சீட்டை இதில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். இதை நம்ம அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே இது ஊறி இருக்கும், நம்ம கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் இந்த எண்ணெய் ஊற்றி வைக்கிற வாளி பாருங்கள், பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து எண்ணெய் பிசுக்கு இல்லாத மாதிரி தெரியுது. தொட்டு பார்த்தா பிசுக்கு தெரியும், கண்ணுக்கு தெரியல பார்த்தீங்களா. இப்போ இதை நான் ஊற வைக்கிறேன். ஊறினதுக்கப்புறம் இதில் எப்படி அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். நல்லா பொது பொதுன்னு ஊறி நிற்கும். நம்ம கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இதையுமே வந்து அந்த பிளாஸ்டிக்கோடையே சேர்த்து நம்ம ஊற வச்சிடலாம்.
நல்லா திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட இந்த எண்ணெய் வாளியும் வச்சுடலாம். நீங்கள் கண்ணாடி பாட்டில் வச்சுருந்தாலும் இதே போல் வச்சுக்கோங்க, சில்வரில் வச்சுருந்தாலும் இதே போலவே வச்சுக்கோங்க. இந்த எண்ணெய் பாட்டில் பார்த்திங்கன்னா நான் ஒரு பாக்கெட்டை உடச்சி ஊற்றுனேன்னா அந்த பாக்கெட்டு காலியான உடனே அந்த வாளியை கழுவிட்டு அடுத்த பாக்கெட் ஊற்றும் போது கழுவிட்டு தான் ஊற்றி வச்சுருவேன். இந்த பெரிய பாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பார் பொடி, குழம்பு பொடி, ஏதாவது கடையில் வாங்குகிற பாக்கெட் மசாலா இருக்கும் இல்லையா, அதை ஏதாவது கட் பண்ணிவிட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா இந்த டப்பாவில் மொத்தமாக வச்சு நான் மூடி வச்சுருவேன். இப்போ அதனால் அந்த டப்பாவுமே கழுவி ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலாச்சு. அதனால் இந்த பாக்கெட்லாம் எடுத்து இன்னொரு டப்பாவில் வச்சுட்டு அந்த பெரிய பாக்ஸையும் கழுவி வச்சுருக்கிறேன். இது உப்பு ஜாடி பக்கத்தில் வந்து நெய் ஜாடி, அப்புறம் தூள் உப்பு எக்ஸ்ட்ரா இருந்தால் போட்டு வைக்கிற ஜாடி, இது எல்லாமே இருந்துச்சு. இந்த ஸ்டாண்டு கழுவும் போது இது எல்லாத்தையுமே நான் கழுவிடுவேன். உப்பு இருந்துச்சுன்னா கூட வேறு பாத்திரத்தில் தூக்கி மாற்றி வச்சுட்டு கழுவிடுவேன். ஏன்னா ஸ்டவ் பக்கத்தில் இருக்கிறதுனால எண்ணெய் பிசுக்கு அதிகமாக இருக்கும். இதில் நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன், அந்த ஸ்டவ்வுக்கு பின்னாடி ஸ்டவ்வுக்கு பக்கத்துலலாம் நிறைய பாத்திரங்கள், டப்பாங்க இதெல்லாம் வைப்பாங்க. எப்படி தான் அதை யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஏன்னா நமக்கு அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கும்போது அதிகமாக எண்ணெய் பிசுக்கு வரும். நான் இந்த ஒரே ஒரு ஸ்டாண்ட் வச்சு இந்த பொருள் தான் வச்சுருப்பேன். இதுவே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியுது. பத்து நாளைக்கு ஒரு தடவை கழுவுனாலுமே அது எண்ணெய் பிசுக்கு இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ பாருங்கள், நம்ம எடுத்த இந்த ப்ளூ கலர் ஸ்டாண்டையுமே நல்லா நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இதை நல்லா ஈர காஞ்ச துணி போட்டு நல்லா தொடச்சிட்டு பேப்பர் போட்டுட்டு நம்ம அடுக்கிடலாம். ஏன்னா இது எப்போ காயிறது, அதனால் நம்ம கண்ணாடி பாட்டிலாம் எடுத்து அடுக்கி வைக்கணும். அதனால் இப்போ இந்த கழுவியாச்சு. இதை தொடச்சிட்டு நம்ம அலமாரியும் நல்லா ஈர துணி போட்டு அந்த ஸ்டிக்கர் விட்டு இருக்கிறனால துடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா அலமாரியும் தொடச்சிட்டு இந்த பாட்டிலை தூக்கி நம்ம அடுக்கி வச்சுருவோம். இந்த ஸ்டாண்டை தூக்கி நம்ம அடுக்கிடுவோம். இப்போது எண்ணெய் வாளி பாருங்கள், நம்ம ஊற வைக்கும்போது எதுவுமே இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு. இப்போ நல்லா புது புதுன்னு ஊறி நிற்கிது பாருங்கள். இதில் கம்பி நார், சபீனா இதெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவுனிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். அதே மாதிரி இந்த சீட்டையுமே பார்த்திங்கன்னா நம்ம துணி துவைக்கிற மாதிரி கம்பி நார் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு பழைய டூத் ப்ரஷ் வச்சு அதெல்லாம் தேய்ச்சி கழுவி நான் அதை எடுத்து வச்சுருவேன். இப்போ இந்த ஸ்டாண்டும் கழுவியாச்சு, இதில் பேப்பரும் மாற்றியாச்சு. இது இந்த இடத்த தொடச்சிட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம என்னென்ன பொருள் கண்ணாடி பாட்டிலில் இருக்குதோ அந்த இருக்கிற பாட்டிலில் வந்து பொருள் இருக்கிற பாட்டில் வந்து ஈரத்துணி போட்டு தொடச்சிட்டு இதில் அடுக்கிடலாம். காலியாக இருக்கிற பாட்டிலெலாம் நான் கழுவி கவுத்தி வச்சுட்டேன். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் அதில் வந்து மசாலா தூள் போட்டு வைப்பேன். இது ஃபுல்லாகவே கண்ணாடி பாட்டில் வச்சுருப்பேன். இதில் கண்ணாடி பாட்டில் என்னென்ன வைக்கிறேன்னா மஞ்சள் தூள், சோடா உப்பு, அப்புறம் இந்த கரம் மசாலா தூள், பிரியாணி மசாலா தூள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே நான் கண்ணாடி பாட்டிலில் வைப்பேன். பவுட்ரு ஐட்டங்கள்லாம் கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைக்கும்போது சீக்கிரமாக கெட்டு போகாது, கட்டி விழுகாது, வாசனை எதுவுமே போகாது. அதனால் இந்த மாதிரி தூள் வைக்கிறதுக்குனே இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில் நான் வச்சுருக்கிறேன். இப்போ இருக்கிறதெல்லாம் நம்ம அடுக்கி விட்டுருவோம். ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அன்னாச்சி பூ இதெல்லாம் இருக்குது. காலியாக இருக்கிற பாட்டிலில் நான் என்ன போடுறேன், என்னென்ன வச்சுருக்கேன்றதை நான் அடுத்த வீடியோவில் அடுத்தது நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
அது மாதிரி எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கெலாம் சில்வர் பாட்டில் தான் வச்சு புழங்கணும்னு சில பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வாளி வாங்காதீங்க. எண்ணெய் வாளி மாதிரி வாங்கினீங்கன்னா அதை கழுவுறது வந்து ரொம்ப கஷ்டம். அந்த கைப்பிடி அந்த எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா எண்ணெய் பிசுக்கு அப்படியே இருக்கும். அது கழுவுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கழுவணும். இப்போ பாருங்கள், இதை நான் கழுவிட்டேன். நல்லா சுரண்டி எடுத்து கழுவுனாலும் இதுவும் போயிடுச்சு. அந்த வாளியுமே நல்லா பளிச்சுன்னு கழுவி எடுத்துட்டேன். நீங்கள் யாராவது எண்ணெய் ஜாடி சில்வரில் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா சொம்பு மாதிரி வச்சு அதிலே மூடி வச்ச மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அதை மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு அடிக்கடி கழுவுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த இடத்த நான் அடுக்கிட்டேன். இந்த ஸ்டாண்டு அதில் போட்டிருக்க சீட்டெல்லாம் கழுவிட்டு கல் உப்பு, தூள் உப்பு, நல்லெண்ணெய், அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற ஆயிலு, ஊறுகாய், இது எல்லாமே நெய், இது எல்லாமே இந்த ஸ்டாண்டில் அடுக்கி வச்சுட்டேன். இதுதான் அடுப்பு பக்கத்தில் இருக்கிறது. இதை நான் அடுக்கி வச்சுட்டேன். அது பக்கத்துலேயே ஸ்பூன் ஸ்டாண்டு ஒன்று வச்சுருப்பேன். இந்த ஸ்பூன் ஸ்டாண்டையுமே ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை எடுத்து கழுவிடுவேன். எப்படி ஸ்பூன் ஒரு பத்து பதினஞ்சு ஸ்பூன் எடுத்து நம்ம புழங்கிட்டோம்னா அந்த ஸ்டாண்டு காலியாக இருக்கும், கத்தி வைக்கிறது எல்லாமே. அதையுமே எடுத்துகிட்டு நான் நீட்டாக கழுவி வச்சுருவேன். நானுமே இந்த எண்ணெய் வாளியை மாற்றணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். டைம் இருக்க மாட்டேக்கு, கண்டிப்பாக மாற்றி வைக்கணும். இப்போ வந்து அடுப்பு மேட்டில் இருக்கிற வேலை முடிஞ்சிருச்சு. அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கிறது இந்த இதெல்லாம் கழுவிட்டு இது எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை ஸ்டாண்டு வகைகள் இருக்குதுன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இந்த அடுப்புக்கு பக்கத்தில் ஒன்று வச்சுருக்கேன். இப்போ அலமாரியில் வந்து கண்ணாடி பாட்டில்லாம் வச்சேன் இல்லையா, அது ஒன்று, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு ஸ்டாண்டு ஒன்று, அப்புறம் இந்த ஸ்பூன் ஸ்டாண்டு, அப்புறம் கரண்டி வைக்கிற ஸ்டாண்டு, அப்புறம் இந்த தட்டு பிளேட்டு பாத்திரம்லாம் கவுத்து வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்டு, அப்புறம் இந்த வெங்காய ஸ்டாண்டு, கரண்டி ஸ்டாண்டு, இப்படி நிறைய ஸ்டாண்டு வகைகள் இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பத்து நாளைக்கு ஒரு தடவை கழுவி தான் ஆகணும். அப்போ மொத்தமாக அள்ளி போட்டு கழுவாதீங்க. தினமும் ஒரு பொருளாக எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் அந்த ரெண்டு பொருளை கழுவி இருக்கிறேன். எனக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் இந்த வேலை எனக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்ச பாட்டிலுமே வந்து நல்லா காஞ்சிருச்சு. நான் காஞ்ச துணியை போட்டு தொடச்சிட்டேன். இப்போ அதில் என்னென்ன பொருள் போட்டு வைக்கிறோமோ போட்டு வச்சுக்கிறலாம். நான் வந்து மசாலா அரைக்கும் போது பார்த்திங்கன்னா மல்லி, ஜீரகம், மஞ்சள் இது மூணு கலந்து அரைச்சிருவேன். தனி மல்லித்தூள் வந்து எப்போயாவது தேவைப்படும், அதனால் தனியாக அது கடையில் வாங்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் வீட்டில் வந்து தனியாக பிரியாணி மசாலா தூள், சுக்கா மசாலா தூள் இதெல்லாம் நான் தனியாக செய்வேன். கரம் மசாலா தூள் அப்பப்போ நான் கடையில் வாங்கிக்குவேன். இப்போ வாங்கின பொருள் எல்லாமே நம்ம கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருவோம். அதே மாதிரி இந்த ஸ்டாண்டு பாட்டில்லாம் க்ளீன் பண்ணும்போது மொத்தமாக நம்ம பாத்திரம் கழுவும்போது அள்ளி போட்டுறாதீங்க. நமக்கு பார்க்கும்போதே அது மலைப்பாக இருக்கும். அந்த வேலையை நம்மளால் செய்யவே முடியாது. அதனால் எப்பவும் போல் நீங்கள் சமைக்கிற வேலை, துணி துவைக்கிற வேலை, உங்கள் வீட்டில் கிச்சனில் சமைக்கிற பாத்திரம் இதெல்லாம் கழுவுறதெல்லாம் கழுவி முடிச்சுட்டு கிச்சன் மேடையை கழுவிட்டு நம்ம சிங்க்கு கழுவுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு பொருளை கழுவ போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து போட்டு அந்த ஸ்டாண்டில் இருக்கிற தட்டு பிளேட்லாம் கழுவிட்டு அந்த ஸ்டாண்டையுமே கழுவி வச்சிங்கன்னா இன்றைக்கி ஒரு வேலை நீட்டாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம மொத்தமாக இந்த பாத்திரத்தோடையே அள்ளி போட்டுட்டு ஐயோ நிறைய பாத்திரம் இருக்குன்னு அதை பார்த்தாலே நமக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அதனால் கட்டாயமாக அந்த மாதிரி செய்யாதீங்க. எப்போவும் சமைக்கிற வேலை, துவைக்கிற வேலை, நம்ம அதெல்லாம் முடிச்சுட்டு தான் பாத்திரம் கழுவுறதுக்கு வருவோம். அப்போ பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு அந்த கிச்சன் மேடை க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சிங்க்கு கழுவும் போது ஒரு ஸ்டாண்ட் எடுத்து போட்டு கழுவிடுங்க. அது மாதிரி டெய்லி ஒன்றா கழுவுனிங்கன்னா நமக்கு கிச்சன் எப்போவுமே நீட்டாக இருக்கும். நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரேன்.
நேற்று கூட வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வைக்கிற ஸ்டாண்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து வேறு பா தட்டில் வச்சுட்டு அந்த வெங்காய கூடையும் நல்லா கழுவி எடுத்து வச்சுட்டேன். காஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி அதில் கொட்டி வச்சுட்டு அதை நேற்றே எனக்கு வீடியோ எடுக்கணும்னு தோணலை. இன்றைக்கி இதெல்லாம் செய்யும்போது தான் சரி இது ஒரு வீடியோவாக போடுவோம், யாருக்காவது யூஸ் ஆகுமே அப்படின்னு தான் நான் போடுறேன். யூஸ் ஆகுன்றதை விட யார் எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தா நமக்கு ஒரு சில ஐடியாக்கள் நமக்கு கிடைக்கும். நானே அந்த மாதிரி பார்ப்பேன். ஏன்னா எந்த வேலை செஞ்சால் நமக்கு ஈஸியாக முடியும் அப்படின்ற மாதிரி பார்ப்பேன். இப்போ இந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் பார்த்திங்கன்னா பயறு வகைகள் எல்லாம் போட்டு வைப்பேன். ஏன்னா வெளியிலேயும் தெரிகிற மாதிரி இருக்கணும். ஏன்னா பயரெலாம் நம்ம எப்போயாவது ஒருக்கா தான் சமைப்போம், அதனால் வீணாக போயிடும். அதனால் பட்டாணி, கொண்டக்கடலை, பச்சை பயிறு, புளி இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சுக்கிருவேன். மற்ற பொருள் எல்லாமே நான் கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். நம்ம எப்போவும் வீட்டு வேலைக்கு என்ன டயத்துக்கு செய்வோம், சமைக்கிறது, கழுவுறது, துவைக்கிறது, அதோட ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த க்ளீனிங் ஒர்க் முடிஞ்சிடும். அதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாலஞ்சு நாளைக்கு இந்த க்ளீனிங் பண்ணோன்னா அதுக்கப்புறம் நமக்கு நாலஞ்சு நாளைக்கு ரெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம மறுபடியும் க்ளீனிங் ஆரம்பிப்போம். இப்போ இந்த இந்த ரெண்டு ஸ்டாண்டு, இந்த பாட்டில் இது மட்டும் நான் இன்றைக்கி முடிச்சிருக்கேன். இந்த பாத்திர ஸ்டாண்ட்லாம் இன்னும் நான் க்ளீன் பண்ணலை. இதெல்லாம் வந்து நாளைக்கு கழுவுவேன். இது தட்டு எல்லாமே மேலே இருக்க தட்டு எல்லாமே யூஸ் பண்ணுற தட்டு கழுவுனது தான். இந்த கரண்டி, இந்த த கடாய் இது மட்டும் ஒன்று ரெண்டு கழுவாமல் இருக்கும். அதனால் இதை மட்டும் அள்ளி கழுவிட்டு இந்த ஸ்டாண்டை கழுவிட்டோன்னா அந்த செவுத்துலையும் ஒட்டடை அடிச்சுட்டு நம்ம மாட்டி விட்டுறலாம். அப்புறம் இதை ஒரு நாளைக்கு செய்யணும். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக செய்கிறது தான். பா டம்ளரெல்லாம் எடுத்து கழுவிட்டோன்னா அந்த ஸ்டாண்டை கழுவிட்டு ஒரு பேப்பர் போட்டு வச்சிடணும் தான். இதை அடுக்கி வச்சாலும் கலைஞ்சு போகுங்க. ஏன்னா அடிக்கடி எடுக்கிற பொருள். இந்த வெங்காய ஸ்டாண்டு எல்லாமே நான் கழுவிட்டேன், அவ்வளோதான். அப்புறம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை இந்த செல்ஃபெலாம் பார்த்திங்கன்னா ஈர துணி போட்டு தொடச்சிடலாம். இதெல்லாம் நம்ம அடிக்கடி எடுத்து புழங்குற பொருள். அதனால் எடுத்து எடுத்து வைக்கிறனால அந்தளவுக்கு பாத்திரத்தில் டஸ்ட் இருக்காது. செல்ஃப் மட்டும் ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா வீடியோ லென்த்தாக போகிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே மறக்காமல் ஹைப் பண்ணிடுங்க. இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.